Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மேஷராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வருடத்தின் கடைசி மாதமான december மாத ராசிப்பலன், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு december மாத ராசிப்பலன். அட்லீஸ்ட் வருட கடைசியிலேயாவது ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்குமா அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். எந்தெந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட சூழல்ல இருக்கு, உங்களுக்கு நன்மை தரக்கூடிய சூழல்ல எந்த கிரகங்கள் இருக்கு, நீங்க எந்த கிரகங்கள் சஞ்சாரத்தை வச்சு கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் நீச்சமடைந்து சுகஸ்தானத்துல இருக்க, நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம், கேந்திரஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் இந்த இடத்துல நீச்சம், அதுவும் இல்லாம மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வக்ரம் வேற அடைகிறார். அதனால இப்ப நீங்க எடுக்கிற காரியங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும். அஷ்டமாதிபதி நீச்சம் அடையிறது வக்ரம் அடையிறது நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும், அவமானங்கள் குறையும், வேலை பளு குறையும், ஓரளவுக்கு நீங்க எடுக்கிற திட்டங்கள் அற்புதமா நிறைவேறும். ஆனா ராசிநாதன் வக்ரம் அடையக்கூடாது, நீச்சம் அடையக்கூடாது. என்ன பண்றது? அதுக்காக சில இடத்துல எல்லா கிரகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நீச்சம் இருக்கு, உச்சம் இருக்கு. அதனால நம்ம வந்து நல்லதை எடுக்கும்போது நல்லதை எடுத்துப்போம். இப்ப என்ன கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். இப்ப ஒன்றும் இல்லை, ஃபீவர் அப்படின்னா உடனே டாக்டர்கிட்ட போறோம், அவர் என்ன டாக் கொடுக்குறாரோ அதை நம்ம வாங்கி சாப்பிட்றோம் நம்பிக்கையோட, கரெக்டா? அவர் ஆக்சுவலா டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி கூட எழுதி கொடுப்பார், அது உங்களுக்கு தெரியும். ஆனாலும் அவர் எழுதி கொடுத்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் அது கொஞ்சம் பெட்டர் அப்படின்னு உங்களுக்கு மனசுல தோன்றது. அது மாதிரி தான் ஜோதிடர்கள் சொல்றது என்ன அப்படின்னா கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். ஒவ்வொரு விஷயத்துலையும் எச்சரிக்கையா இருக்கணும், நிதானமா இருந்தா போறோம். உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் சற்று காலதாமதத்திற்கு பிறகு கிடைக்கும். அடுத்தபடியாக இரண்டு ஏழு குடை அதிபதி சுக்கிரபகவான். இந்த சுக்கிரபகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு அற்புதமான ஒரு கிரகம், கலத்திராதிபதி. அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்துல இருக்கார். மாத ஆரம்பத்துல தந்தையார் மூலமாக சில அனுகூலங்கள், தந்தை வழி உறவினர்கள் அனுகூலங்கள் எல்லாமே ஓரளவுக்கு இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா ரெண்டு நாள் தான் இருக்க போறாரு. மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த சுக்கிரபகவான் எங்க வர போறாருன்னு பாத்தீங்கன்னா உங்க ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு. பத்தாம் இடத்துக்கு வந்தோடனே இப்ப பரபரப்பா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. ஒவ்வொரு உத்தியோகத்திலையும் ஒவ்வொரு துறையில இருக்கிறவாளுக்கும் ஒரு பொறுப்பு கிடைக்கும். இந்த வேலையை நீங்க செய்யுங்கோ, இந்த வேலையை நீங்க செய்யுங்க அப்படின்னு அற்புதமான ஒரு பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதன் மூலமாகவே உங்களுக்கு சில சிறப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும்.
குடும்பத்திலையும் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதகங்கள் இல்லை. ஏன்னா அவங்க ஜென்மராசியை சனீஸ்வர பகவான் தனது மூன்றாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்காரு. அதனால தான் கொஞ்சம் குழப்பம் இருந்துட்டு இருக்கு. எல்லா விஷயத்துலையுமே மனசுல ஒரு தெளிவான சூழ்நிலை இல்லை. கரெக்டா? மேஷராசி அன்பர்களுக்கு அது தெளிவான சூழ்நிலை இல்லை. ஆனா அதுக்காக நான் வந்து சனீஸ்வர பகவானை பார்க்கப்படாதுன்னு சொல்ல முடியாது இல்லை. அதனால நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானமாக திட்டம் போட்டு ஸ்கெட்ச் போட்டு அழகாக பண்ண ரொம்ப விசேஷம். முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த இரண்டு ஏழு கூடிய அதிபதி சுக்கிரபகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு இடத்துக்கு வரப்போறாரு. என்ன? பதினோராம் இடம். பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். அதாவது பத்தாம் இடத்துல பரபரப்பாக உங்களை வச்சாரா, அப்போ நீங்கள் அந்த வேலையெல்லாம் செஞ்சீங்களா, அதுக்குண்டான உயர்வுகளை கொடுக்க வேணாமா? அதுக்காக தான் எப்போவுமே பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல கர்மஸ்தானத்துல ஒரு வேலைகளை கொடுப்பார். அதாவது கர்மஸ்தானம்னு எதுக்கு வச்சான் அப்படின்னா இந்த நம்மளோட கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் வரும். அந்த கர்மாவை எப்படி கழிக்கிறது, எந்த உத்தியோகத்துல கழிக்கிறதுங்கிறது தான் பகவான் கொடுப்பார். எல்லாரும் எல்லா உத்தியோகமும் பார்க்க முடியாது. கரெக்டா? இப்போ எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருமா? கிடைக்காது. எல்லாரும் ஜோதிடம் சொல்ல முடியுமா? முடியாது. எல்லாரும் மருத்துவர் ஆகிட முடியுமா? எல்லாரும் வக்கீல் ஆகிட முடியுமா? முடியாது. அதுக்காக தான் இந்த கர்மாவை கழிக்கிறதுக்காக தான் அந்த உத்தியோகத்தை கொடுக்கறது. அந்த கர்மகாரகன் இடத்துல அந்த சுக்கிரபகவான் இருந்து ஒரு பொறுப்புகளை கொடுத்தாரா, சிறப்பாக செஞ்சீங்க, அதுக்குண்டான லாபம் கண்டிப்பாக உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் கிடைக்கும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். ஒரு தெளிவான ஒரு மன மாற்றத்திற்கு வருவீர்கள். அது பெரிய விஷயம். அதேமாதிரி குடும்பத்தில் சுப செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து சேரும். மூன்று ஆறு கூடிய அதிபதி புத பகவான் எட்டாம் இடத்துல மறைவு. மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை தான் கொடுப்பார் எப்பவுமே. ஏன்னா மறைந்து புதன்னாலே அறிவு காரகன், அறிவின் மூலமாக ஒரு செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த புத பகவான். அவர் வந்து இப்ப மறைவு அப்படின்னா மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பார். அவர் வக்கரமா இருந்தாலும் சரி, சுக்கரமா இருந்தாலும் சரி, சரியா? ஆனா அந்த பவரை உங்களுக்கு கொடுப்பார். உடன்பிறப்புகளின் மூலம் சில அனுகூலங்கள், உங்கள் கடன் சுமை குறைவதற்கு ஒரு வருமான வாய்ப்புகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் உங்கள் திறமை பளிச்சிடும். அதே மாதிரி கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் ஒருவித முன்னேற்றம் கூடி வரும். நல்லா படிப்பாங்க. நல்ல அதுவும் வெளிநாடு போய் படிக்கணும், வெளியூர் போய் படிக்கணும், ஒரு ஹாஸ்டலில் சேர்ந்து படிக்கலாம்னா தாராளமாக அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு அச்சீவ் பண்ணுறதுக்கு அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். அடுத்தபடியாக எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மிளிரும். அடுத்தபடியாக இந்த கலைத்துறையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் இந்த எழுத்து, இந்த பாட்டு எழுதுறா பாருங்க, பாட்டு, கதை, வசனம், இது அவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமான ஒரு நேரம், நல்லபடியான ஒரு முன்னேற்றம். அடுத்தபடியாக மாத கடைசியில் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவர் ஒன்பதாம் இடமாக்கிய பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். பாக்கியங்களை அருளப் போகிறார். நிறைய விஷயங்களை உங்களுக்கு அருமையாக செய்வார். அடுத்தபடியா பஞ்சமாதிபதி சூரிய பகவான் அஷ்டம ராசியில் இருக்கார். எட்டாம் இடம் சூரியனுக்கெல்லாம் மறைவு கிடையாது, சரியா? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மறைவு இருந்ததுன்னா அப்புறம் என்ன இருக்கு, சரியா? அந்த வகையில சூரிய பகவான் எட்டாம் இடத்துல இருந்தா கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். உத்தியோகத்துல தொழில் வியாபாரத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா சில சமயம் வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால. ஆனா எதிர்பாராத ஒரு தனவரவு இல்லைன்னா ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ லாட்ரி சீட்டு வாங்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு நல்ல நம்பருக்கு, இப்போ நான் டெய்லி சொல்லிட்டு இருக்கேன் தினப்பலனில், ஒரு நல்ல நம்பருக்கு டக்குன்னு உங்களுக்கு அடிக்கும். அந்த மாதிரி எதிர்பாராத தனவரவு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. சரியா? பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களிடம் பாக்கியஸ்தானமாகி ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறார். தந்தையார், தந்தையார் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அதேமாதிரி தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் குறையும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கூடி வரும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதேமாரி இந்த விவசாயத்துறையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு பலன்கள் கண்டிப்பாக வரும். ஒன்பது பன்னிரெண்டு குடை அதிபதி குரு பகவான் வக்ரகதியில தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறது அற்புதம். ஏன்னா இவர் வந்து பாக்கியாதிபதி, விரையாதிபதி. ஆனால் அவர் வக்ரகதியில் இருக்கிறதுனால செலவுகள் கட்டுப்பட்டாலும் சில நேரங்களில் பாக்கியங்களை அனுபவிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும். அதேமாதிரி தனவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி வராது. சில நேரங்களில் சில நேரங்களில் ஏதோ ஒரு திருப்பமும் கிடைக்கலாம். ஆனாலும் சில நேரங்களில் மனசில் ஒரு கிளேசம், கஷ்டங்கள் அதெல்லாம் அப்படியே வந்து வந்து போகும், பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி. அதனால கவலைப்பட வேண்டாம். ஆனாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக் உங்களோட பகிர்ண ரோகஸ்தானமாக ஆறாம் இடத்தை பார்க்குறார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு தைரியம் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். கடன் சுமை ஓரளவுக்கு அப்படி இப்படி இருக்கும், கொஞ்சம் க கடன் அடையும், கொஞ்சம் கடன் வரும், அப்படியே போயிட்டு இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அடுத்தபடியாக உங்களோட அஷ்டம ராசியை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்குறார். ஓரளவுக்கு திருப்திகரமாக அமையும். ஏன்னா அங்கே தான் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கார். அதனால இந்த குருவோட பார்வை இருக்கிறதுனால சூரியனோட ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும், அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். ஜீவனஸ்தானத்தில் உங்களுக்கு சில அற்புதமான ஒரு சூழல் கண்டிப்பாக அமையும். ஜீவன விஷயமாக திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு வாய்ப்பு வரும், அதெல்லாம் பிடிச்சிக்கோங்க. அடுத்தபடியாக பத்து பதினொன்று கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். வக்கர நிவர்த்தியாகி சூப்பராக இருக்கார். இப்போதான் உங்களோட ஆட்டமே ஆரம்பம். என்ன அப்படின்னா நீங்கள் ஆடணும், புரியுதா? அதிரடி காமிக்கணும். நீங்க உட்காந்துட்டு எனக்கு வாய்ப்பு வரல வாய்ப்பு வரல அப்படின்னா வாய்ப்பு தேடி வராது, நம்ம தான் தேடி போகணும். ஒவ்வொரு இடத்துக்கும் போகணும். போகணும்னா கண்டிப்பா ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பை பிடித்து கொண்டு முன்னேறுவதற்குண்டான வழி வகைகளை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதே சமயம் இந்த மூன்றாம் பார்வையாக உங்களது ஜென்மஸ்தானத்தை பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மனசுல அப்பப்போ குழப்பம் வந்து வந்து போகும், கவலைப்பட வேணாம். அடுத்தது ஏழாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு. குழந்தைகளின் மூலம் சில மன மகிழ்ச்சியும் ஏற்படும், மன கஷ்டங்களும் ஏற்படும். ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கொடுக்கும். அடுத்தபடியாக பத்தாம் பார்வையாக உங்களோட அஷ்டமராசியை பார்க்கிறார். ஓரளவுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் குரு குரு பகவானின் பார்வையால் நிவர்த்தி ஆகும். அடுத்தபடியாக ராகு பகவான்.
விரயஸ்தானத்துல இருக்கார். கேது பகவான் பகைரோன ரோகஸ்தானமாகியார் ஆறாம் இடத்துல இருக்கார். ரெண்டு பேரும் மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் உங்களை அப்படியே வழி நடத்தி போயிட்டு இருக்கு. இப்ப மேஷராசி அன்பர்கள்லாம் கடுமையான ஒரு சோதனையில இருக்கீங்க. கடுமையான சோதனை. அந்த சோதனையெல்லாம் சாதனையாக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எப்ப உழைத்தால், கவலைப்படாம தைரியமா செய்யுங்க, முன்னேற்றம் ஆட்டோமேட்டிக்கா வரும். இந்த வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமா முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்குவீங்க, இல்லைன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்குவீங்க. ஏதாவது சுப செலவுகள் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். கல்யாணமாகாத குழந்தைகளுக்கு கல்யாண யோகம் உண்டாகும். அதனாலேயே சுப செலவுகள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்காக சில வேலைகளை செய்வீங்க, அதனாலேயே சுப செலவுகள். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதளவில் ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா சித்திக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க நுணுக்கத்தை, அனுபவத்தை அனுபவிப்பீர்கள். ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு தெளிவான பாதை புலப்படும். ஓஹோ, இப்படி இருக்கணும், நம்ம இப்படி நடந்துக்கிட்டா இப்படி அப்படிங்கிற ஒரு ஞானம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் இந்த ஞான காரகனால. அதேமாதிரி உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். சரி, பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணியே ஆகணும். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கார், வக்ரம் அடைஞ்சிருக்கார். கண்டிப்பா முருகப்பெருமான் வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். சரியா? ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் தான் உங்கள் ராசிநாதன், அஷ்டமாதிபதி. ஸோ கண்டிப்பா இந்த செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். செவ்வரளி மாலை, நெய் தீபம், செவ்வாய்க்கிழமை விருந்த இரு முடிஞ்சா விரதம் இருங்கோ. சரியா? அடுத்தபடியா நவகிரகங்களில் உள்ள புத்திரகாரகராகிய குரு பகவானிற்கு நெய் தீபம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஏற்றுக்கோ. சரியா? ஏன்னா குரு வந்து வக்கரத்துல இருக்கார். அதனால அவருக்கு வந்து நீங்க நெய் தீபம் ஏற்றது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். அதே சமயம் குரு பகவான் காயத்ரின்னு சொல்லிட்டு இருங்கோ. சரியா? அது சொல்ல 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 ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். தினந்தோறும் பதினோரு தடவை சொல்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா குரு பகவான் அனுகிரகம் கிடைக்கணும். ஏன்னா குரு பகவான் தான் தனகாரகன், புத்திரகாரகன். ஸோ தனம் வரணும் அப்படின்னா அதுவும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல வக்ரகதியில் இருக்கார். ஸோ தனம் வரணும்னா கண்டிப்பா குரு பகவான் காயத்ரி சொல்றது ரொம்ப விசேஷம். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அற்புதமான ஒரு ஏற்றங்களை அளிக்கும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.